வேகமா போறதுன்னு கடைசி வரை யாரு கரெக்டா போறாங்கன்னு தான் முக்கியம்.
போலாம்.
சீக்கிரம் போலாம், சீக்கிரம் சீக்கிரம் வேகமா போகணும். குமரா வேகம் பத்தவில்லை. வேகமா போனாதான்.
வாங்கிக்க வாங்கிக்க.
சீக்கிரம் சீக்கிரம் வேகமா போங்கடா. இப்படி போனா ஃபர்ஸ்ட் வர முடியாது. அங்க வர போயிட்டு பாரு, வேகமா ஓடு.
ஏ டம்ளர் டம்ளர் எடுத்துட்டு போ, டம்ளர் எடுத்துட்டு.
இது நீர் கொண்டு போகும் போட்டி.
போலாம் போலாம், ரைட். இந்த வேகம் பத்தாது. ஏ மெதுவா போ, மெதுவா போ, நிமிராத. ஏய் ஏய் நிமிராத. ஏய் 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 ஓடுறா ஓடுறா ஓடுறா, போயிட்டான், ஓடுறா.
அவன் பாரு, முன்னாடி பாரு. சீக்கிரம் போங்கடா.
ஓடு ஓடு, கொண்டே கொடு, கொண்டே கொடுங்க.
ஒரு விளையாட்டு, ஒரு
போச்சுடா. ஓடலாம் ஓடலாம்.
ஏய், நிக்க வேணாம். இப்படி பண்றீங்க நீங்க? உதயகுமார், நீங்களும் விளையாடலாம். உண்டு, பெண்களுக்கும் உண்டு. ஓ, வந்துட்டாங்களா? அவங்க நல்லா ஒரு ட்ரைனிங் இருக்கு, தண்ணி கொண்டு போயிருப்பாங்க.
எனக்கு எங்க நிறைய ஊத்திட்டாங்களா இருக்குது.
நடைய நடைய. கேசவன் போவாரா?
எப்பா எவ்வளவு நேரம் குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்கப்பா.
இன்று இரவு நொண்டி போட்டி நடைபெறும்.
போலாம் போலாம். ரைட்.
கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள்.
போ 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 போ.
எப்படி விளையாட்டு! அட அட அட, இப்படி ஒரு விளையாட்டை யாரும் கண்டிருக்க முடியாத ஒரு விளையாட்டு.
ஏ, மெதுவா வந்தீங்கன்னா நீங்க தான் ஃபர்ஸ்ட். அங்க எல்லாத்துக்கும் விழுந்துருச்சு.
மெதுவா போனாலும் கரெக்டாக சென்று விட்டால் வெற்றி பெறலாம்.
ஓடு ஓடு, அந்த பாப்பா போயிருச்சு.
ஐயா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஏ விசில். மெதுவா போங்க, மெதுவா போகணும் எல்லாரும்.
ரெடியா போலாம். ரைட்.
ரைட். விசில் ஊது.
விசில் ஊதுனதுக்கு அப்புறம் இதில் புல்லட் பாண்டி கலந்து கொள்வாரா?
மச்சி மச்சி மச்சி. ஒன்னு அவுட்டு, ரெண்டு அவுட்டு. பொறுமையா பொறுமையா வின்சி, எந்திரிச்சிடாத. அப்படியே வா வின்சி, அப்படியே வரல வா.
ஆஹா, திட்டினாலும் பரவாயில்லை என்று நடந்து கொண்டுள்ளனர் வீரர்கள்.
அப்படியே வா வின்சி, எந்திரிக்காத எந்திரிக்காத வின்சி. ஓடு, இப்போ ஓடு.
விஞ்சி.
ஒன் அவுட்டு, ரெண்டு அவுட்டு, மூணு அவுட்டு.
ரெண்டு பேரும் தப்பிட்டாங்க, மூணு பேரும் தப்பிட்டாங்க.
வரலாம் வாங்க, வரலாம் வாங்க.
அப்பா, ஒன் மேன் ஆர்மி வாணி மட்டும் நடந்து கொண்டுள்ளார். இவர் நடக்கிறாரா ஓடுறாரான்னு தெரியல. ஆனா உழுந்துட்டா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு. ஒன் அவுட்டு. இப்ப பாஸ்ட் ஃபாஸ்டா ஓடியாரணும் ஓடியாரணும்.
அடடடடா, அக்காவை குளிக்க வச்சிட்டீங்க.
ஏ, நீங்களே எதுக்கு? ஸ்லோவா ஸ்லோவா போலாம்.
வேகமா போறாங்க. தீபா, இதுல வந்து நம்ம தோத்துட்டு மாட்டேங்குது சாமி.
சூப்பர்.
ஏன் கொஞ்சமா வளர்ந்தா தானே ஆகும். நெடு நெடுன்னு போயிடுறானுவோ. பணம் மாட்டோம்.
ஏய் அழகு பாரு. ஏய்
வீரர்களை
இங்க பாரு. ஏய் ரைட் ரைட்.
பார்த்தா கீழே ஊத்திரும்.
ஓகே, வரலாவா
இதுல யாருன்னு பார்க்கலாம். இதில் யார் சிறப்பா?
வரலாவா வரலாவா?
தம்பி, நீ இல்லையா?
எப்ப ஒன் அவுட்டு.
டே அப்பா, பாபு வருணதாய கூப்பிடுறாங்க இந்த போட்டிக்கு. விசில் அடிச்சோன்னா கீழே ஊத்திட்டு வர்றானுவோ.
மாப்பிள்ள ஓடணும்.
கொண்டு வர தெரியல, வைக்க தெரியலையா? வச்சங்க மேல குறை சொல்றான் பாரு.
ஓ ஏ, உனக்குதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் மாப்பிள்ள.
அடா ஜீவா தெருக்கி விட்டுட்டாரு.
நடந்து போனா கூட போதும்.
கவுண்டமணி இப்படியே தவந்துகிட்டே போனீங்கனால
ஏ, கம்ப்ளீட் பண்ணாதான் பிரைஸ்.
வந்துடலாம் எப்படியுமே.
ஏ, கம்ப்ளீட் பண்ணாதான் பிரைஸ்.
ஏய் ஏய் திவினா இங்க பாத்து வாடா.
போயிடலாமா? ஆமா, போயிடலாம் போயிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி நமக்கு.
அரவிந்த் வேகமா வா, ஃபர்ஸ்ட் போயிடலாம். அரவிந்த் வேகமா வா, வேகமா வா. ஓடியா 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 ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
ஊத்திருச்சு.
ஏய் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் எழுதி வா.
தம்பி மட்டும் சின்ன பையன்.
இங்க பாருங்க வேலா, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கருப்புக்கு செஞ்சிட்டாங்க.
ஏய் ஏய் ஏப்பா ஏப்பா
சிங்கம் கருப்ப செஞ்சிட்டான். வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.
சுப்பு இறங்க. டம்ளர் இல்லையா? டேய் டம்ளர் அங்க இருந்தா கொண்டாங்கடா.
ரெடியா? நான் விசில் அடிக்கிறேன், கிளம்பலாம்.
ஆரம்பிக்கலாமா?
கருப்பு ஊத்தி விட்டார் விசில் அடிப்பதற்கு முன்பு.
டம்ளர் அங்க கொடு.
ஆரம்பமே சரியில்லையே.
சுப்பு ஜாயின் பண்ணுடா.
என்னப்பா
சுப்பு ஜாயின் பண்ணு டக்குன்னு. சுப்பு
சுப்பு எனக்கு வந்து ஜப்சிட்டி யாராவது வர்றீங்களா? அது என்ன ஒண்ணுனாலும் மட்டமாகாது போல தெரிகிறது.
ஓகேவா? ஹலோ,
ரெடியா?
ரெடியா ரெடியா ரெடியா?
ஏ ரெடியா? Ready steady கோ.
1 out, ஏய் 2 அவுட்.
அட தூக்கி ரெண்டு. ஏ கருப்பு கொஞ்சம் கீழே குமிஞ்சா போ.
கமான்.
கருப்பு போட்டா போஸ் கொடு.
குமிஞ்சாப்ல கோ குமிங்க புல்லட் சவுண்டு.
அப்படிதான்
கருப்பு கீழே கொட்டி விட்டார்.
போலாம் போலாம் போ போலாம் போ.
போயிடலாம். நீங்க தான் முன்னாடி போறீங்க, மெதுவா போ.
மெதுவா போலாம் மெதுவா போலாம்.
சுப்பு சிறப்பான ஒரு விளையாட்டை வெளிப்படுத்தி கொண்டுள்ளார்.
சுப்பு வேகமா ஓடு, அவங்க எல்லாம் போயிட்டாங்க. இடத்துக்கு வாய்ப்பு இருக்கும், உளுந்துச்சுன்னா இல்ல.
இன்னும் சுப்புக்கு வாய்ப்பு உள்ளது. ஏனும் புரியவில்லை.
இவரு
கடைசியா நானே வெற்றி பெறுவேன் என்று சுப்பு ரெண்டாவது அதெல்லாம் உண்டு.
ஏ கம்ப்ளீட் பண்ணும். அவ்வளவு எடுத்துக்கிறதுல.
ஃபர்ஸ்ட் அப்படின்னு போகுது. டே அப்பா, துளி கூட தண்ணி யாருலேப்பா தமிழ் கொண்டு வந்து இங்க யாருக்குமே ஆகல. அதான் நல்ல வீரர்கள் அப்பா, இவங்கெல்லாம் சிறப்பாக சென்று கொண்டுள்ளார்கள். அடடடடடடடா. தமிழ் பாரு, துளி கூட தண்ணியே ஆளினா பாரு, என்ன கூட வேகமா போகலாம். போங்க போங்க, ரெண்டாவது போறீங்க தான் வேகமா போறீங்க போகலாம். இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன?
ரெண்டு பேரும் போயிட்டாங்க.